வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் சலதோஷம், இருமல் இதுக்கு தான் வைத்தியம் பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு வெத்தலை, இந்த வெத்தலை வந்து தண்ணி தண்ணியாக வரும் சலதோஷம், அதை சரி பண்ணோம். கெட்டியான சளியை கூட தூள் தூளாக அப்படியே ஒட்டச்சி அப்படியே தண்ணியாக்கி அதை அப்படியே கிளியர் பண்ணிடும். அதுக்கு அடுத்தது ஆடாதொடா. இந்த ஆடாதொடா இலை வந்து நல்ல இலையாக 2 இலை எடுத்திருக்கேன். எல்லாமே நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். 2 இலை எடுத்திருக்கேன். இந்த இலை எப்படிப்பட்ட இருமலையும் கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணும். அதுக்கு அடுத்தது நொச்சி இலை. நொச்சி இலை 5 இலை உள்ளது ரொம்ப நல்லது. நான் வந்து அது வந்து 3 இனுக்கு எடுத்திருக்கேன். ஒரு வெத்தலை, 2 ஆடாதொடா இலை, 3 இனுக்கு நொச்சி இலை, அவ்வளவுதான் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட வந்து நம்ம இன்னமும் சேர்க்கலாம். போன வாட்டி வந்து 2 குழந்தைங்களுக்குமே சளியும் இருமலும் ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்போ வந்து எனக்கு வெத்தலை கிடைக்கலன்னு சொல்லியிருந்தேன். ஒரு இனுக்கு வேப்பலை மட்டும் இது கூட சேர்த்துருந்தேன். நொச்சி இலை, ஆடாதொடா இலை, ஒரு இனுக்கு வேப்ப இலை. அதுக்கடுத்தது ஒரு சின்ன டீஸ்பூன் வந்து ஒரு டீஸ்பூன் ஜீரகம். இந்த ஜீரகம் வந்து அஜீரணத்தை தடுக்கும், வேக்காலத்தை நீக்கும், செரிமானத்தை கொடுக்கும். அதனால் இது வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்தது இதை இது கூட போட்டுக்கலாம். அடுத்தது மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது, ஆன்டிபயோட்டிக் உள்ளது. 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன், நிறைய வேண்டியது கிடையாது. அடுத்தது மிளகு, முழு மிளகாக இருந்துச்சுன்னா முழு மிளகு ஒரு 3 மிளகு எடுத்து ரெண்டு ரெண்டாக உடச்சி தட்டி விட்டு அப்படி நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம். அது வந்து வயிறு வலி, வேக்காலம், பயங்கரமான அதாவது வறட்டு இருமலை கூட நீக்கக்கூடிய சக்தி அந்த மிளகுக்கு இருக்குது. அதனால் மிளகு சேர்க்கலாம். இப்போ நான் ஒரு பிஞ்ச் மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். இந்த மிளகுத்தூளை இதில் சேர்த்துக்கலாம். என்கிட்ட முழு மிளகு இல்லை அப்படிங்கிறதுனால மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். அடுத்ததாக இதில் 1 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் 1/2 லிட்டர் ஊற்றிருக்கேன். இன்னொரு 1/2 லிட்டர் ஊற்றிக்கலாம். 1 லிட்டர் ஊற்றியாச்சு. இப்போ நாம் இதை நல்லா கொதிக்க விடலாம். நல்லா ப்ரௌன் கலரில் அப்படி வரும் அந்த தண்ணி. இது வந்து 1 லிட்டர் அரை லிட்டராக வர்றது வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். ஓகே, அடுப்பில் போட்டாச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும்.
ஒரு 20 நாளாச்சு இது மாதிரி நான் வந்து கஷாயம் வச்சு என்னோடய குழந்தைங்களுக்கு கொடுத்து டக்கு டக்குன்னு 2 நாள் தான் கொடுத்தேன். ஒரு நாள் இந்த கஷாயம் காலையில் சாயங்காலம் ஒரு நேரத்துக்கு ஒருத்தருக்கு 100 ml குடித்தாலே போதும். அடுத்தது 2 வேளையும் அது மாதிரி கொடுக்கணும். 3 நாளைக்கு கொடுத்தா போதும். நான் வந்து ஒரு நாள் இந்த கஷாயம், மறுநாள் முருங்கைக்கீரை சூப்பு. முருங்கைக்கீரை சூப்புலையும் நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்கிறதுனால அதுவும் ஜலதோஷத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி அந்த முருங்கைக்கீரை சூப்புலையும் இருக்குது. அது கொடுத்து அதுக்கு அடுத்த நாள் இந்த சூப்பு கொடுத்தேன். ஆக இது 2 நாள் தான் கொடுத்தேன். முருங்கைக்கீரை சூப்பு 2 நாள் கொடுத்தேன். அந்த ஜலதோஷமும் அந்த இருமலும் கம்ப்ளீட்டாக குழந்தைங்களுக்கு இல்லை, நல்லா இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ 20 நாள் ஆச்சு அந்த கஷாயம் கொடுத்து. இப்போ நேத்தையிலேருந்து தான் என் பையனுக்கு வந்து இருமிக்கிட்டு ஜலதோஷம் மூச்சு விட முடியலை. எனக்கும் 2 நாளாக இருமல், ஜலதோஷம் அவ்வளோவா இல்லை, ஆனால் இருமல் இருக்குது எனக்கு. நைட்டுக்கெல்லாம் தூங்க முடிய மாட்டேங்குது. ஆனால் எங்கள் பாப்பாவுக்கு கம்ப்ளீட்டாக இல்லை. அதனால் இப்போ எனக்கும் பையனுக்கும் தான் இந்த கஷாயம் வைக்கிறேன். இப்போ இது கூட இது சிம்பிளான கஷாயம்தான், இதுலேயே கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் வந்து இன்னும் இது கூட ஓமவல்லி சேர்த்துக்கலாம், ஒரு இனுக்கு வேப்பலை சேர்த்துக்கலாம். ஏன்னா அதுவும் ஜலதோஷத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி அதுக்கும் இருக்குது. அதனால் அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதை தனியாகவும் அது கூட என்ன செய்யலாம்னா அடாதொடையை மட்டும் எப்பவும் நீக்காதீங்க. அந்த சளி இருமலை குறைக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. இந்த இலையில வந்து அடாதொடா, வெத்தலை, ஓமவல்லி, நொச்சியை சேர்க்காட்டினாலும் ஓமவல்லி நீங்கள் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். ஆனால் எதையுமே சேர்க்காம விட்டுறாதீங்க. நான் சும்மா ஒரு இதுக்காக தான் நொச்சியை சேர்க்காட்டினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்கேனே தவிர நொச்சியெல்லாம் சேர்க்கணும். அதாவது ஒரு இனுக்கு வேப்பலை, ஒரு வெத்தலை, 2 ஆடாதொடா இலை, 2 ஓமவல்லி இலை, 3 இனுக்கு நொச்சி இலை, இவ்வளவும் சேர்த்துக்கங்க. இதில் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், முழு மிளகாக இருந்துச்சுன்னா 3 மிளகு அதை தட்டி போட்டுக்கோங்க. முழு மிளகு இல்லைன்னா அந்த மிளகு தூளில் ஒரு பிஞ்ச் போட்டுக்கோங்க. ஜீரகம் டீஸ்பூன், 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. 1 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நல்லா கொதித்து அரை லிட்டராக சுண்டி வந்ததும் அதுக்கு பிறகு இதை இறக்கி இதை வடிகட்டி ஆற வச்சு அப்படி குடிங்க. குழந்தைங்களா இருக்கட்டும், நம்ம பெரியவங்களாக இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு 100 ml கொடுத்துட்டாலே போதும். அட்லீஸ்ட் 50 ml அவங்க குடிச்சிட்டாங்கன்னா போதும். 2 நாளைக்காவது கொடுங்க. இடையில ஒரு நாளைக்கு முருங்கைக்கீரை சூப்பு கொடுங்க. சூப்பராக டக்கு டக்குன்னு கிளியர் ஆகும். இது எதுலேயுமே கட்டுப்படலைன்னா மட்டும் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகலாம். ஃபஸ்ட்டு இது வந்து சைடு எஃபெக்ட் இல்லாதது, பயப்படாமல் எல்லாருமே இதை வந்து குடிக்கலாம். ஓகே, இந்த ஆரோக்கியமான மருத்துவம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.